உத்தரப்பிரதேசத்தில் விதிகளை மீறி சிறுவன் வாக்களித்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மறுவாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இதில் ஃபார்காபாத் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி ஒன்றில் பாஜக நிர்வாகியின் மகனான பதினேழு வயது சிறுவன் பாஜகவிற்கு எட்டு முறை வாக்களித்து அதனை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். இதனையடுத்து இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சிகள் வலியுறுத்தியிருந்தன. இதனையடுத்து அந்த சிறுவனை காவல்துறை கைது செய்தது. அந்த வாக்குச்சாவடியில் பணியாற்ற அனைத்து ஊழியர்கள் மீதும் இடைநீக்கம் மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் முடிவெடுத்தது. இந்நிலையில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பந்தப்பட்ட அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் விதிகளை மீறி சிறுவன் வாக்களித்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மறுவாக்குப்பதிவு நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி நான்காம் கட்ட மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. இதில் ஃபார்காபாத் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி ஒன்றில் பாஜக நிர்வாகியின் மகனான பதினேழு வயது சிறுவன் பாஜகவிற்கு எட்டு முறை வாக்களித்து அதனை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். இதனையடுத்து இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க காங்கிரஸ், சமாஜ்வாதி கட்சிகள் வலியுறுத்தியிருந்தன. இதனையடுத்து அந்த சிறுவனை காவல்துறை கைது செய்தது. அந்த வாக்குச்சாவடியில் பணியாற்ற அனைத்து ஊழியர்கள் மீதும் இடைநீக்கம் மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பந்தப்பட்ட அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நடத்த தேர்தல் ஆணையம் முடிவெடுத்தது. இந்நிலையில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சம்பந்தப்பட்ட அந்த வாக்குச்சாவடியில் மறு வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.